ஆந்திராவுக்கு போகும் இது.
என் வாத்தியார்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணேன். அவர்கிட்ட நான் உட்கார்ந்தது கூட கடைசி வரைக்கும் அவர்கிட்ட உட்கார்ந்ததில்லை. அவர் எவ்வளோ சொல்லுவார் உட்கார சொல்லி, நான் உட்கார மாட்டேன். அதனால தான் நான் வளர்ந்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதனால் மாதா பிதா குருவை நினச்சி அத்தனை பேரும் ஜெயிப்பீங்க. ஒரு வயசு பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. நான் என் ஸ்டூடெண்ட் கூட வாங்க தம்பின்னு தான் சொல்லுவேன். வாடான்னு என் வாயில் வரவே வராது. என் எதிரியை தான் சொல்லுவேன், என் ஸ்டூடெண்ட்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா எதிரிகிட்ட சொல்லி தான் ஆகணும். இல்லை வாங்கன்னா அவருக்கு பெரிய இதாக இருக்காங்க. நினைக்கணும். உலகத்திலே இந்தியனாக பிறந்திருக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அது நம்ம தமிழ்நாட்டில் தமிழனாக பிறந்திருக்கோம். இந்த தமிழன் தான் உலகத்தில் உயர்ந்தவன். இந்த தமிழன் தான் சித்தர்களை கண்டுபிடிச்சவன். உலகத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன விஞ்ஞானத்துக்கு முன்னாடி விஞ்ஞானத்தில் கண்டுபிடிச்ச ஒரே இனம் நம்ம தமிழ் இனம். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஓகே.
அவர்கள், தயா பன்னீர்செல்வம் அவர்கள், விஜயமுரளி சார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
அண்ணா கீழே இருக்குண்ணே, பின்னாடி வீடியோ எடுக்கிறாங்கண்ணா. ஒன்று தான், பின்னாடி வீடியோ எடுக்கிறாங்க. இறக்குங்க இறக்குங்க, கத்துவானுங்க.
ஓகேவா? வீடியோ ஓகேண்ணா? ஓகேவா? ஸ்டில்லு.
வணக்கம். இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வருகை தந்த அனைத்து பெரியவர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். இந்த கில்லி மாப்பிள்ளை திரைப்படத்துக்கு ஆடியோ விழாவுக்கு வருகை தந்ததற்கும் என் பெரியவர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இந்த சமயம் இந்த கில்லி மாப்பிள்ளை நடித்த அனைத்து காமெடி நடிகர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டயானா மேடம் ஒரு பாட்டுக்கு சாங் பண்ணியிருந்தாங்க, சாங்க்கு ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க, டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம், பரவாயில்ல, அடுத்தது நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த நடிகர் காமெடி நடிகர்கள் அனைவருக்கும் என்னோடய அடுத்த படம் கதை எழுதிட்டேன். அந்த கதையில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்குவேன், எல்லாத்தையும் நடிக்க வைக்கிறேன். ஒரு முந்நூறு பேர் நடிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நடிக்க நடிக்க வைப்பேன். நடிகர்கள் அனைவருக்கும் என்னோடய வேண்டுகோள், நீங்கள் நல்லா நடிங்க, நான் எதிர்பார்க்குறேன், நான் உங்களை நல்லா கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி எங்கள் டைரக்டர் சார் பத்மநாபன் சார் வந்து எங்கள் மாசாணி பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு என்னை வந்து ஒரு படம் பண்ணலாம்னு கேட்டார்.
நான் அவருக்கு வந்து நான் அந்த படத்தை கொடுத்தேன். அவர் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இன்றி அடுத்த படத்துக்கும் அவருக்கு நான் கதை எழுதி வச்சுருக்கேன். அது ஓகேனா அவர் பண்ணட்டும், பண்ண பண்ண சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கேன், இன்னைக்கு கூட கேட்டிருக்கேன், நல்லா பண்ணுறேன். இங்கே என்னோடய சிறப்பு விருந்தினராக வந்த எங்கள் அனைவருக்கும் என்னோட கோடிக்கணக்கான நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் படம் வந்து வெற்றி பெறுமாறு வாழ்த்து வாழ்த்துமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். மீடியா நண்பர்களுக்கும் எங்கள் படத்துக்கு நல்ல ப்ரொமோஷன் பண்ணி எங்கள் படத்தை வெற்றி பெற்று எங்கள் இந்த காமெடி நடிகரெல்லாம் திரும்பவும் நான் போட்டு செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா இந்த படம் நல்ல மாதிரி ஓடணும். இந்த படம் நல்ல மாதிரி ஓடணும்னா கண்டிப்பாக நான் அந்த மாதிரி செய்வேன். முந்நூறு பேர்த்த போட்டு படம் பண்ண படம்னு வச்சுக்கிறதுனால எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்து அடுத்த படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சார் நன்றி. தயார்
எல்லாருக்கும் முதல் நான் நன்றியோடு கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கி இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய முன்னோடிகள் அண்ணா திரு ராஜன் சார் அவர்களையும், பேரரசு சார் அவர்களையும், ஜாக்குவார் தங்கம் மாஸ்டர் அவர்களையும், விஜய் முரளி சார் அவர்களையும், மற்ற ஜ குமார் சார் அவர்களையும், மற்றும் கேபிஎன் மகேஸ்வர் அவர்களையும்.
திரு சங்கர் அவர்களுக்கு செல்வர் அவர்கள் மரியாதை செய்கிறார். சின்ராஜ் அவர்களுக்கு தயா பன்னீர்செல்வம் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். கில்லி மாப்பிள்ளை நான் ஃபஸ்ட்டு என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நான் இல்லை, இது எனக்கு நாலாவது படம். பாலின்னு ஒரு படம் பண்ணேன். என்னோட நீ இருந்தால் பகவான் பண்ணியிருக்கேன். இது கில்லி மாப்பிள்ளை படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சாங்ஸ்லாம் கேட்டிருப்பீங்க நீங்கள். படத்தை எல்லோரும் தேட்டருக்கு வந்து பார்த்து நல்ல வெற்றிகரமாக அமை அமைக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு thank you very much.
வருகை தந்திருக்கும் திரையுலக ஜாம்பவான்கள் அவர்களுக்கும் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். என் பேர் விவேக் சின்ராசு. மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் சார் கூட நிறையா படங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு காமெடி போர்ஷன், அது எப்படி பிரின்ஸ் படத்தில் வடிவேல் சார் காமெடி நேசமணின்னு வருமோ அந்த மாதிரி இதில் ஒரு போர்ஷன் ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த காமெடி நான் ஸ்டாப்பாக போகும். அதில் ஒரு முக்கிய இதுவாக பண்ணியிருக்கேன். எல்லாருமே சிரிக்கிற அளவுக்கு இருக்கும். நான் பண்ணதுக்காக சொல்லலை, அந்த போர்ஷன் அந்த மாதிரி அந்த ப படத்துலேயே மிகப்பெரிய பலமாக இருக்கும். என்னுடைய இயக்குனர் ரொம்ப எப்படின்னா ரொம்ப ஒரு நட்புக்கு இலக்கணமானவர். ரொம்ப நாள் பேசிகிட்டே இருப்போம். சார் இந்த படத்தில் நீங்கள் பண்ணுறீங்க ஒரு காமெடி அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருந்தாங்க. அதை ரொம்ப சிறப்பாக தான் பண்ணியிருக்கோம். அடுத்து தயாரிப்பாளரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும். ரொம்ப ஒரு பாசமான தயாரிப்பாளர், வெகுளித்தனமான ஒரு தயாரிப்பாளர். அவருக்கு என்னென்னா, ஒரு பழைய படங்களை எப்படி காமெடி ஆர்டிஸ்ட் மொத்த பேரும் நிறையா பேர் ஒரு காமெடி படத்தில் இருப்பாங்க அப்படின்றதுனால இதில் அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அது ரொம்ப இப்போ ஒரு சந்தோஷமாக பெருமையாகவும் சொல்லிக்கார், என் படத்தில் இவ்வளோ காமெடி ஆர்டிஸ்ட் நான் கொடுத்துருக்கேன், நாற்பத்தி ரெண்டு காமெடி ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக சொல்லுவார். அடுத்த படத்தில் இப்படி தான் பண்ணுறீங்க பாரு. பட் அவருடைய நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காமெடி ஆர்டிஸ்ட்டுகளை வந்து யாரும் பெருசாக யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. நாங்களும் கொஞ்சம் மீடி மீடியம் இதில் தான் இருக்கோம். வர்ற இயக்குநர்கள்லாம் நீங்கள் மீடியாக்கள்லாம் கொஞ்சம் எங்களை பற்றியெல்லாம் எழுதி கொஞ்சம் எல்லாருக்கும் வாய்ப்பு வர மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ சீரியல் பக்கம்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கும். படங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் மீடியாக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கிறேன். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நன்றி நன்றி நன்றி.
நன்றி மிஸ்டர் சின்ராஜ் அவர்களுக்கு.